தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொடர்பாக பேச தொடங்கிவிட்டது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. திமுகவும் தங்கள் அணியை வலிமையாக்க திட்டம் தீட்டி வருகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் என பல பக்கத்திலிருந்தும் கூட்டணிக்கு அழைப்பு வந்துள்ளது. இது தொடர்பாக திருமாவளவன் பரபரப்பு தகவல் வெளியிட்டுள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், பாஜகவோடு சேர மாட்டோம், பாமகவோடு சேர மாட்டோம், இந்த கட்சிகள் இடம்பெறுகின்ற கூட்டணியிலும் சேர மாட்டோம். இதனால் எந்தவித பாதிப்பு வந்தாலும் I don't care, இதனை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு பதவி மட்டுமே முக்கியம் என்றால் இதெல்லாம் என்னால் பேச முடியுமா? புதிதாக கட்சி தொடங்கி உள்ள நடிகர் விஜய் கூட புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். ஆனால் அது ஒரு தவறான வியூகத்தை கொடுத்துவிடும். நாம் இருக்கிற அணியில் தொடர வேண்டும் என்ற காரணத்தால் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது மூலம் குழப்பம் ஏற்பட்டுவிடக் கூடாது. நாம் இருக்கிற அணி பலவீனமாக மாறிவிடும், பாஜகவிற்கு சாதகமாக உருவாகிவிடும். இதன் காரணமாக தான் இந்த விழாவை புறக்கணித்தவர் திருமாவளவன். நான் நினைத்து இருந்தால் விஜய்வுடன் செல்வதற்கும் கதவு திறந்துள்ளது என்று கூறலாம். அந்த கதவையும் மூடினேன். பாஜக தலைமையிலான கூட்டணி கதவையும் மூடினேன். அதிமுக பல தொகுதிகள் தருவதற்கு தயாராக உள்ளது. கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் உடன்பட தயாராக இருந்தது. போனால் துணை முதலமைச்சர் பதவிக்கும் கொடுக்கலாம், கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவியும் பெறலாம். இப்படியெல்லாம் ஆசை காட்டினாலும் உண்டு. நீங்கள் நினைக்கின்ற சராசரி அரசியல்வாதி இல்லை இந்த திருமாவளவன். இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது. தற்போது என்ன நிலை? நான் நினைத்த யுகம் சரியாகிவிட்டது. ஒரு வருடத்திற்கு முன்பே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கின்ற கட்டாயம் ஏன் வந்தது? நம்மை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றிய பிறகு இதே முடிவை அதிமுக எடுத்திருந்தால் நாம் நடுத்தெருவில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த நிலையில்தான் இதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணத்திற்காக சொல்கிறேன், பாஜகவை எதிர்க்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம். நான் அம்பேத்கரின் மாணவன். நான் நினைத்து இருந்தால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கலாம். தேசிய அளவில் வலுவான கட்சி, ஆளும் கட்சியாக இனி CONGRESS ஆட்சி அமைக்க வாய்ப்பே இல்லை என்கின்ற நிலையில் பாஜகவுடன் இணைந்திருக்கலாம். ஆனால் உங்கள் திருமாவளவன் அந்த முடிவை எடுக்க மாட்டான் என திருமாவளவன் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.